ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஒன்று, சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் நான்கு. நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று, வசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு, வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த ஆட்டுக்கடாவின் ஒவ்வொரு செயலையும் நாம் உளவு பார்ப்போம். நம் குற்றம் சாட்டுதல் நியாயமானது என்று காணப்பட வேண்டும் என்றது. பாம்பு சொன்னது, அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். நானும் கவனிக்கிறேன் என்றது குரங்கு. அது முதல் அவை இரண்டும் ஆட்டுக்கடாவை இடைவிடாமல் கண்காணித்தன. பாம்பு புற்களில் ஊர்ந்தும் குரங்கு மர உச்சியிலிருந்தும் வேவு பார்த்தன. ஆட்டுக்கடா மாலைதோறும் தன் அலுவலால் களைப்படைந்து ஓய்வு பெறவும் என்ன செய்யலாம், இந்த எதிர் புரட்சியை வீழ்த்தி குற்றம் செய்கிற தன் குடிமக்களை மேற்கொள்ள என்ன பேசலாம் என்று சிந்திக்க சென்ற சமயம் எல்லா மிருகங்களும் அந்த இரண்டு துரோகிகளான ஒற்றர்களின் அறிக்கையை கேட்பதற்காக கூடி வந்தன. அபூர்வமான நேர்மையும் பிரமாணிக்கமும் உள்ள ஒரு சில மிருகங்கள் மட்டும் வரவில்லை. பாம்பும் குரங்கும் உள்ளபடியே துரோகிகளாகவே இருந்தன. பாம்பு தன் அரசனிடம், உம்மை நான் நேசிப்பதினால் உம்மை பின் செல்கிறேன். நீர் தாக்கப்படுவதை நான் கண்டால் உம்மை தற்காக்க கூடியவனாக இருக்க விரும்புகிறேன் என்று சொன்னது. குரங்கு என்ன சொன்னது என்றால், உம்மை நான் கண்டு எவ்வளவு வியப்படைகிறேன், உமக்கு உதவ விரும்புகிறேன். பாரும், இங்கிருந்து என்னால் காண முடிகிறது. அதோ அந்த மேட்டு நிலத்திற்கப்பால் ஒருவன் பாவம் செய்கிறான்.
அங்கே ஓடிச் செல்லும். இப்படி சொல்லிவிட்டு தன் தோழர்களிடம், இன்றைக்கும் அவர் சில பாவிகளுடைய விருந்தில் பங்கு கொண்டார். அவர்களை மனம் திருப்புவதற்காக அங்கே செல்வதாக பாசாங்கு செய்தார். ஆனால் உண்மையில் அவர்களுடைய களியாட்டத்தில் இவரும் ஒரு ஆளாய் இருந்தார் என்று கூறியது. பாம்பு இப்படி அறிக்கை கொடுத்தது. அரசர் தம் ஜனங்களுடைய எல்லையையும் தாண்டி விட்டார். வண்ணத்து பூச்சிகளிடமும் வேறு பூச்சி இனங்களிடமும் கோழை ஒழுகும் நத்தைகளிடமும் போனார். அவரிடம் பிரமாணிக்கம் இல்லை. அசுத்தர்களான அந்நியர்களிடம் தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த மாசற்ற ஆட்டுக்குட்டி அரசரின் பின்னால் அவை இப்படித்தான் பேசின. அது அவருக்கு தெரியாது என்று எண்ணின. ஆனால் அவரை அவருடைய அலுவலுக்காக தயாரித்திருந்த ஆண்டவரின் ஆவியானவர் அவருடைய குடிமக்களின் சதிகளை பற்றியும் அவருக்கு அறிவை கொடுத்திருந்தார். அந்த செம்மறி குட்டி கோபத்துடன் அவர்களை சபித்துவிட்டு அங்கிருந்து போயிருக்கலாம். ஆனால் அவர் கருணை உள்ளவர், இருதயத்தில் தாழ்ச்சியுடையவர். மேலும் அவர் அன்பு நிறைந்தவராய் இருந்தார். நேசித்ததே அவர் செய்த தவறாகும். அதைவிட பெரிய தவறு கடவுளினுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக நேசித்து மன்னித்தபடி மரண விலை கொடுத்து தம் அலுவலில் நீடித்திருந்ததாகும். ஓ, இவை மனிதர்களின் மத்தியில் எப்படிப்பட்ட தவறாய் இருக்கிறது, மன்னிக்க கூடாதது. எந்த அளவிற்கென்றால் அதன் காரணமாக அந்த செம்மறி குட்டி தீர்ப்பிடப்பட்டது. அவனுடைய நிர்பந்தங்களிலிருந்து நாங்கள் விடுபடும்படியாக அவன் கொல்லப்படட்டும். அந்த பாம்பே செம்மறியை கொலை செய்வதை தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டது. ஏனென்றால் பாம்பு எப்போதுமே காட்டி கொடுப்பவனாய் இருக்கிறது.
இதுவே அந்த மற்ற நீதியுரையாகும். நாசரேத்து மக்களே, இதை புரிந்து கொள்வது உங்களுடைய பாகம். உங்களை நான் நேசிப்பதால் நீங்கள் எதிரிகள் என்ற அளவிலாவது இருந்து விடுங்கள். அதற்கு அதிகமாய் போகாதீர்கள். நான் வந்ததும் உங்களை நேசித்துக் கொண்டே வளர்ந்ததுமான இந்த மண்ணின் மேல் நான் கொண்டுள்ள அன்பு என்னை உங்கள் எல்லாரிடமும் இப்படி சொல்ல வைக்கிறது. எதிர்ப்புணர்வுடன் இருப்பதற்கதிகமாய் போக வேண்டாம். அவரை காட்டி கொடுத்தவனும் அவருடைய அநீத நீதிபதிகளும் நாசரேத்திலிருந்து வந்தார்கள் என்று வரலாறு சொல்லாதிருக்கட்டும். நான் போய் வருகிறேன். தீர்ப்பிடுவதில் நீதியுடனும் சித்தங்கொள்வதில் உறுதியாகவும் இருங்கள். முந்தையதாகிய புண்ணியம் என் உடன் நாட்டவரான உங்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதாகும். பிந்தையது நேர்மையற்ற நினைவுகளால் குழம்பாதவர்களுக்கு பொருந்துவது. நான் போகிறேன், சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்றார். இயேசு துயரத்தோடு தலை கவிழ்ந்தவராய் வேதனையுள்ள மௌனத்தில் நாசரேத்து ஜெபக்கூடத்தை விட்டு வெளியேறினார். இரண்டு மூன்று குரல்கள் மட்டும் இயேசுவுக்கு ஆதரவு தெரிவித்தது. யூதா ததேயு தன் சகோதரன் சீமோன் முன்பாக தயக்கமின்றி நின்று, என் சகோதரன் இதைவிட நேர்மையும் கூடுதல் வலுவான குணமும் கொண்டவன் என்று நான் நினைத்தேன் என்றார். சீமோன் தலையை குனிந்து மௌனமாய் இருந்தான். ஆனால் அடுத்த சகோதரன் யோசேப்பு நாசரேத் ஊராரின் ஆதரவுடன், உன் மூத்த சகோதரனை நோக செய்வதற்கு நீ வெட்கப்பட வேண்டும் என்று சொன்னார். யூதா ததேயு யோசேப்பை பார்த்து, இல்லை, நான் உங்களை பற்றி தான் வெட்கப்படுகிறேன், உங்கள் எல்லாரை பற்றியும் தான். நாசரேத் மெசையாவுக்கு ஒரு மாற்றான் தாய் அல்ல, வக்கிர புத்தி படைத்த மாற்றான் தாய். ஆனால் என் தீர்க்க தரிசனத்தை கேள்.
ஒரு ஊற்றுக்கு போதுமான கண்ணீர்களை நீ சிந்துவாய். ஆயினும் அவை வரலாற்று நூல்களிலிருந்து இந்த பட்டணத்துடையவும் உன்னுடையவும் உண்மையான பெயர்களை அழிக்க பயன்படாது. அந்த பெயர் என்னவென்று தெரியுமா? முட்டாள்தனம். நான் போய் வருகிறேன் என்றார். யாக்கோபு யூதா ததேயுவை பார்த்து, அவர்களுக்கு ஞானத்தின் ஒளி கிடைக்கட்டும் என்றார். வாயடைத்து நின்ற ஜனக்கூட்டம் மெல்ல பேசியது. இவருக்கு இவ்வளவு ஞானம் எங்கிருந்து வந்தது? இவரால் புதுமைகளை எப்படி செய்ய முடிகிறது என்றார்கள். யோசப் தன் தம்பி சீமோனிடம், உண்மையான புதுமைகளை செய்கிறாரே, பாலஸ்தீன் நாடு முழுவதும் இவர் தச்சரான சூசையின் மகன் அல்லவா? நாசரேத் தச்சனின் தச்சு பட்டறையில் மேசைகளையும் கட்டில்களை செய்ததையும் சக்கரங்களையும் பூட்டுகளை சரி செய்ததையும் நாம் எல்லாரும் பார்த்திருக்கிறோமே என்று பேசுகிறது. அது நமக்கும் தெரியுமே. இவர் பாடசாலைக்கு போனதும் இல்லை. இவருடைய தாய் மட்டும்தானே இவருக்கு ஆசிரியையாயிருந்தாள். அது ஒரு சரியில்லாத காரியம் என்று நம் அப்பா கூட குறை சொன்னாரே என்றார். ஜனக்கூட்டம் யோசப்பை பார்த்து, உன்னுடைய சகோதரர்களும் பள்ளி படிப்பை சூசையின் மரியம்மாளிடம் தானே கற்றார்கள் என்று கேட்டார்கள். ஜோசப் அவர்களை பார்த்து, என் தகப்பனார் என் தாய் சொல்லை தட்டாதவர், அதனால்தான் என்றார். ஜனக்கூட்டம் ஜோசப்பை பார்த்து, அப்படி என்றால் உன் தகப்பனாருடைய தம்பி சூசையும் அப்படித்தானே என்று கேட்டார்கள். ஜோசப் அவர்களை பார்த்து, ஆமாம் என்றார். ஜனக்கூட்டம் ஜோசப்பை பார்த்து, ஆனால் இவர் உண்மையிலே தச்சனின் மகன்தானா என்று கேட்டார்கள். ஜோசப் அவர்களை பார்த்து, இவரை பார்த்தாலே தெரியவில்லையா என்று கேட்டார். ஜனக்கூட்டம் ஜோசப்பை பார்த்து, ஓ, எத்தனையோ பேர் மற்றொருவரை போல் இல்லையா?
இவர் தான் யார் என்று சொல்கிறாரோ அவராகத்தான் இருக்கும் என்றார்கள். ஜோசப் அவர்களை பார்த்து, அப்படி அல்ல என்று நான் நினைக்கிறேன். காரணம், சூசையின் இயேசு எங்கே? இவருடைய தாய் இவரை அடையாளம் காணாமலா இருப்பாள் என்று கேட்டார். ஜனக்கூட்டம் தங்களுக்குள், இவருடைய சகோதரர்களும் சகோதரிகளும் இங்கே இருக்கிறார்கள், அவர்கள் எல்லாரும் இவர் தங்கள் உறவினர் என்று சொல்கிறார்களே, நான் சொல்வது சரியா என்று சொல்லி இயேசுவின் இரு சகோதரர்களையும் பார்த்து, நீங்கள் இருவரும் சொல்லுங்களேன் என்றார்கள். இயேசுவின் இரு சகோதரர்களும், அதாவது ஜோசப்பும் சீமோனும், ஆம் என்று தலையசைத்தார்கள். ஜனக்கூட்டம் தங்களுக்குள், இவர் ஒன்றில் பைத்தியமாய் இருக்க வேண்டும் அல்லது பேய் பிடித்தவராய் இருக்க வேண்டும், ஏனென்றால் இவர் சொல்வதெல்லாம் ஒரு தொழிலாளியிடமிருந்து வர முடியாது. இவர் சொல்வதற்கு நாம் காது கொடுக்க கூடாது. இவருடைய போதனை என்பது ஜன்னி பிதற்றல் அல்லது பேய் பிடித்த நிலைதான் என்றார்கள். இயேசு தெருவில் ஒரு ஆளிடம் பேசிக் கொண்டிருந்த போது ஒருவன் இயேசுவிடம் சென்று ஜெபக்கூடத்தில் பேசப்பட்ட அவதூறுகளை தெரிவித்தான். இயேசு அவனை பார்த்து, அதை பற்றி நீ வருத்தப்பட வேண்டாம். ஒரு தீர்க்கதரிசி தன் சொந்த நாட்டிலும் தன் வீட்டிலும் பொதுவாக மதிக்கப்படுவதில்லை. தீர்க்கதரிசி என்பவன் இந்த உலகத்திற்கு அப்பாற்பட்டவனாகவே இருக்க வேண்டும் என்று நம்பும் அளவிற்கு மனிதன் புத்தி கெட்டவனாய் இருக்கிறான் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி ஒன்று, சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் நான்கு நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.